நைன்டிஸ் காலகட்டத்துல பயங்கர ஹேண்ட்ஸம் ஹீரோவா இருந்துகிட்டு அதுக்கப்புறமா வில்லன் அவதாரம் எடுத்த ஹீரோக்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ரகுவரன். நைன்டிஸ் காலகட்டத்துல டாப் நடிகர்கள் எல்லாருக்குமே பயங்கரமா டஃப் கொடுத்த நடிகர் அப்படின்னா ரகுவரன் தான். இவர் அஞ்சலி மாதிரியான சில படங்கள்ல ஹீரோவா நடிச்சிருந்தாலும் அதுக்கப்புறமா தொடர்ந்து வில்லனாவே பல படங்கள்ல மிரட்டிட்டு இருந்திருக்காரு. அதுலயும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா புரியாத புதிர் அப்படின்ற படம் பார்த்திருக்கீங்களா? ரகுவரனோட நடிப்பு அந்த படத்துல ஹீரோவா நடிச்ச ரகுமானையே மிஞ்சுற அளவுக்கு இருந்துச்சு. அதே மாதிரி தான் பாட்ஷா படத்துலயுமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை விட ஒரு படி மேல போய் அப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருப்பாரு. இன்னைக்கு வரைக்கும் பாட்ஷா படத்துல ரகுவரனோட மார்க் ஆண்டனி கேரக்டரை இந்த உலகத்துல வேற யாராலையும் பண்ண முடியாதுன்னு சொல்ற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ட்ரேட்மார்க்கை போட்டுட்டு போயிருக்காரு. அதே மாதிரி தான் காதலன், முதல்வன், உயிரிலே கலந்து இந்த மாதிரி படங்கள்லயும் ரகுவரனோட வில்லத்தனத்தை பார்த்து பாக்குறவங்க எல்லாருமே மிரண்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி படங்கள் எல்லாத்துலயும் இவர் வில்லனா நடிச்சிருந்தாலும் கலர்லயும் உயரத்துலயும் பயங்கர ஹேண்ட்ஸமா இருப்பாரு. இவர் வில்லனா நடிச்சிருந்தாலுமே நிறைய பெண்கள் இவரை கிரஷ் லிஸ்ட்ல வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு இவர் ஒரு பக்காவான ஹீரோ மெட்டீரியல். இருந்தாலுமே நம்மளால ஒரு ஹீரோ ஆக முடியலையே அப்படின்ற மன வருத்தம் ரகுவரனுக்குள்ள கடைசி வரைக்கும் இருந்ததா ரோகிணி கூட ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நெப்போலியன். சினிமாவுல வில்லனா நடிச்சு ரசிகர்கள் கிட்ட பெயர் வாங்குறது அவ்வளவு ஈஸியான விஷயமே கிடையாது. ஆனா அந்த பெயரை நெப்போலியன் வாங்கினாரு. இவர் இருந்த ஹேண்ட்ஸம் லுக்குக்கு முதல்ல சீவலப்பேரி பாண்டி, கிழக்கு சீமையிலே மாதிரியான படங்கள்ல ஹீரோவா தான் நடிச்சிருக்காரு. பாக்குறதுக்கு பயங்கர ஹைட் அண்ட் வெயிட்டா இருப்பாரா, கண்டிப்பா ரசிகர்கள் மத்தியில ஒரு நல்ல பெயர் கிடைக்கும் அப்படின்றதுனாலயே ஹீரோ மெட்டீரியலா இவர் பார்க்கப்பட்டாரு. ஆனா அதுக்கப்புறமா தான் டைரக்டர்ஸ் இவரை வில்லனா மாத்திட்டாங்க. அதுலயும் நெப்போலியன் முரட்டு வில்லனா பங்காளி, நாடோடி தென்றல், இது நம்ம பூமி, புது நெல்லு புது நாத்து, எஜமான் மாதிரியான படங்கள்ல கொடூர வில்லனா நடிச்சிருப்பாரு. ரஜினியோட எஜமான் படத்துல ரொம்ப மோசமான முறையில சூப்பர் ஸ்டாரா சும்மா படாத பாடு படுத்திடுவாரு. இந்த படத்துல இவரோட கேரக்டர் ரஜினிக்கு இணையா பேசப்பட்டுச்சு. படத்தோட வெற்றிக்கு இவரும் முக்கிய காரணம் தான். இந்த படம் கிட்டத்தட்ட நூத்தி எழுபத்தஞ்சு நாட்கள் தியேட்டர்ல ஓடி இருக்குன்னா பாருங்களேன். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சரத்குமார். ஆரம்ப காலகட்டத்துல பாடி பில்டிங் பண்ணிட்டு இருந்திருக்காரு சரத்குமார். அந்த வகையில ஆணழகன் போட்டியில கலந்துகிட்டு மிஸ்டர் சென்னை அப்படின்ற பட்டத்தையும் இவர் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறமா தான் படங்கள்ல நடிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. பாக்குறதுக்கே பயமா இருக்கே, இவனை தூக்கி வில்லன் ரோல்ல போடலாம் அப்படின்னு ஆரம்பத்துல சரத்குமார் நிறைய வில்லன் கேரக்டர் நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா இவரோட நடிப்பை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா மிரண்டு போன டைரக்டர்ஸ் தான் அழகா வேற இருக்கான், ஏன் ஹீரோவா போடக்கூடாதுன்னு தான் ஹீரோவா வச்சு படம் எடுக்க ஆரம்பிச்சாங்க. வில்லனா மிரட்டி விட்ட படங்கள் அப்படின்னா புலன் விசாரணை பார்த்திருக்கீங்களா? பாக்குறதுக்கே பயமா இருக்கும், அவ்வளவு சூப்பரா நடிச்சிருப்பாரு. அதே மாதிரி தான் சந்தன காற்று, உறுதிமொழி, ராஜா கைவச்சா மாதிரியான படங்கள்லயுமே ரொம்ப சூப்பரா ஆக்ட் பண்ணிருப்பாரு. முக்கியமா புலன் விசாரணை படம் தான் சங்கர் அப்படின்ற கேரக்டர்ல சரத்குமார் போலீஸ்க்கே தண்ணி காட்டுற அளவுக்கு பயங்கர வில்லனா மாஸ் காட்டியிருப்பாரு. இந்த படம் வசூல் ரீதியா மிகப்பெரிய ஹிட். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரகாஷ்ராஜ். சினிமாவுல எப்படிப்பட்ட கேரக்டர் வேணாலும் கொடுங்க, இந்த மனுஷன் சும்மா தூள் கிளப்பிடுவாரு. இவர் என்னதான் ஹீரோவுக்கு நிகரான லுக்ல இருந்தாலும் ஏராளமான வில்லன் கேரக்டர்ஸ் தான் ஆரம்பத்துல இவருக்கு கிடைச்சிருக்கு. அதுலயும் பெண் மோகம் கொண்டு ஒரு சில படங்கள்ல தன்னோட வில்லத்தனத்தை சும்மா மிரட்டி விட்டுருப்பாரு.
ராசி, வானவில், கில்லி இந்த மாதிரி படங்கள் எல்லாம் ஹீரோவையே மிஞ்சுற அளவுக்கு பிரகாஷ்ராஜ் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் போட்டிருப்பாரு. இவர் எந்த அளவுக்கு இன்னும் கொடூரமா நடிச்சிருக்காரு அப்படின்னா, ஆசை அப்படின்ற படத்துல மச்சினிச்சி மேல உள்ள ஆசையில தன்னோட மனைவியே கொலை பண்ணிருவாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.